அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய நிறைய ஆண்கள் சந்திக்கும் ஒரு பொதுவான பாலியல் பிரச்சனை தான் விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதலாகும். இந்த பிரச்சனையால் பல ஆண்கள் தங்களுடைய துணையை திருப்திப்படுத்த முடியாமல் மனதளவில் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர். ஏன் பல ஆண்கள் இந்த ஒரு காரணத்தினாலேயே மன அழுத்தத்திலும் உள்ளனர் என்றே கூறலாம். அதோடு இந்த பிரச்சனையை பற்றி மற்றவர்களிடம் பேசவும் தயக்கம் கொள்கிறார்கள். ஆனால் இந்த விரைப்புத்தன்மை குறைபாட்டிற்கு நமது வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வைத்தே அதை மூன்றே நாட்களில் சரி செய்யலாம். அது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இதை தயாரிக்கிறதுக்கு மூன்று பொருட்கள் தேவைப்படுது. முதல்ல முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை எதுக்கு எடுக்கிறோம்னா, முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கும் இந்த அடர் பழுப்பு நிற பசை போன்ற ஒரு பொருள் தான் இந்த முருங்கை பிசின். முருங்கை மரத்தில் அதிக அளவில் இருக்கக்கூடிய கால்சியம், சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து ஆகியவை முருங்கை பிசினில் உள்ளது. ஆண்மை குறைபாடுகளை நீக்கி விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. ஆண்களுக்கு ஏற்படும் விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்கிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி பாலியல் ஆற்றலையும் அதிகரிக்க உதவுகிறது. சில ஆய்வுகள் முருங்கை பிசினை இயற்கை வயகரா என்று குறிப்பிடுகின்றனர். முருங்கை பிசின் ஒட்டுமொத்த உடல் பலத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. உடல் சோர்வை போக்கி புத்துணர்ச்சியை அளிக்கிறது. முருங்கை பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வர உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் குறைந்து உடல் அழகான தோற்றம் பெறும். அதே போல இரண்டாவது நாம் பாதாம் பிசின் எடுக்க போகிறோம். இந்த பாதாம் பிசின் ஆண்களுக்கு உடல் பலம், ஆண்மை மற்றும் உடல் எடையை அதிகரிக்க உதவும். இதில் உள்ள புரதம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களின் ஆரோக்கியம், செரிமானம், எலும்பு ஆரோக்கியம் மற்றும் ஆற்றலை மேம்படுத்த உதவுகிறது. புரதச்சத்து அதிகம் இருப்பதால் ஆண்மையை அதிகரிக்கவும் உடல் வலிமையை பெறவும் இது உதவுகிறது. விந்தணுக்களின் எண்ணிக்கையையும் இயக்கத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கிறது. இது உடல் சூட்டை தணிக்கவும் உதவுகிறது. மூன்றாவதாக சப்ஜா விதை. இதை துளசி விலை என்று விதை என்று கூட சொல்வார்கள். விந்தணுக்களின் உற்பத்தியையும் அதன் தரத்தையும் மேம்படுத்த உதவும் சில உணவுகளில் சப்ஜா விதைகளும் ஒன்றாகும். சப்ஜா விதைகள் ஆண்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. அவை நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்தவையாகும். எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. உடலை குளிர்விக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் விந்தணுக்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் இது உதவுகிறது என மருத்துவர்களும் பரிந்துரைக்கிறார்கள். இவை பொதுவாக துளசி விதைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூணு விதையையும் ஒரு சின்ன ஒரு பவுலில் எடுத்து தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். நைட்டு ஃபுல்லாக ஊறின பிறகு காலையில் பாலோடு இதை கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நான் இப்போ சொன்ன அனைத்து நன்மைகளுமே உங்களுக்கு இது மூலமாக கிடைக்கும். இதனால் உங்களுக்கு ஆண்மை பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிரும். தொடர்ந்து மூன்று நாட்கள் குடித்து பாருங்கள், உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருதுன்னு தெரியும். முடிந்தால் காலை இரவு என இரு வேளையும் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூணே மூணு நாள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களுடைய பாடியில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.